திருச்சி கே. கே. நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ராமகிருஷ்ணன். இவரது மகன் கோபாலகிருஷ்ணன். அவர் சொந்தமாக ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். இவருக்கு நவல்பட்டு கிராமத்தில் இருந்த காலிமனையை கார்த்திகேயன் என்பவருக்கு விற்பதாகவும், அதற்காக இன்று திருவெறும்பூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்வதாக முடிவு செய்துள்ளார்கள். இது தொடர்பாக கோபாலகிருஷ்ணன் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதியன்று திருவெறும்பூர் சார்பதிவாளர் அலுவலகம் சென்று அங்கிருந்த சார்பதிவாளர் சபரிராஜன் என்பவரை அணுகி பத்திரப்பதிவு செய்வது தொடர்பாக கேட்டுள்ளார். அதற்கு திருவெறும்பூர் சார்பதிவாளர் சபரிராஜன் ஒரு பத்திரத்திற்கு பத்தாயிரம் வீதம் இரண்டு பத்திரத்திற்கு ரூபாய் இருபதாயிரம் கொடுத்தால் மட்டுமே பத்திரப்பதிவு செய்து கொடுப்பதாக கூறியுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத கோபாலகிருஷ்ணன் இதுகுறித்து திருச்சி லஞ்ச ஒழிப்பு காவல்துறையில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மணிகண்டன் தலைமையில் ஆய்வாளர்கள் சக்திவேல், பாலமுருகன், சேவியர் ராணி ஆகியோர் குழுவினருடன் இன்று மாலை ஐந்து மணியளவில் பத்திரப்பதிவு முடிந்தவுடன் கோபாலகிருஷ்ணன் வசம் இருந்த சார்பதிவாளர் சபரிராஜன் தனிநபர் சூர்யா என்பவரின் மூலம் லஞ்ச பணத்தை பெற்றபோது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் அவர்களை சுற்றி வளைத்து கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் லஞ்ச பணம் பெற்றது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சார்பதிவாளர் கைது செய்யப்பட்ட சம்பவம் அலுவலர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.